வணக்கம் தமிழா. மகாபாரதம்னு சொன்னாலே நமக்கு பாண்டவர்கள் கௌரவர்கள் இவங்க தான் ஞாபகம் வருவாங்க. ஆனா மகாபாரதத்துல ஒரு தமிழ் மன்னர் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, அது யார் அப்படின்னு கேட்டா உதியன் சேரலாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழ் மன்னன். மகாபாரத போர் ரொம்ப கடுமையா போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல எண்ணற்ற படை வீரர்கள் செத்து போறாங்க. இதை பார்க்கிறாரு நம்ம உதியன் சேரலாதன். என்ன செய்யறாரு அப்படின்னா, போர் நடந்து சாகக்கூடிய வீரர்களுடைய எண்ணிக்கையை காட்டிலும் பசினாலையும் தாகத்தினாலையும் செத்து போகக்கூடிய வீரர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத பார்த்த உதியன் சேரலாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் மன்னன் தன்னுடைய படைக்கிட்ட நிறைய சோறையும் தாகத்திற்கு தேவையான தண்ணீரையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்கவே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. அதுவும் பாண்டவர்கள் கௌரவர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படின்னு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லா வீரர்களுக்கும் பதினெட்டு நாள் போருக்கும் வந்து உணவும் தண்ணீரும் கொடுத்திருக்கிறாரு உதியன் சேரலாதன். இதை எந்த ஒரு காவியமும் பதிவு செய்யலை அப்படிங்கிறது தான் வருந்தத்தக்க விஷயம். ஏன் நிறைய தொலைக்காட்சிகள் வந்து மகாபாரதத்தை ஒளிபரப்பு செஞ்சாங்க. ஆனா எந்த ஒரு தொலைக்காட்சி தொடரும் தமிழ் மன்னன் குறித்த இந்த வரலாற்றை சொல்லவே இல்லை. எப்ப எந்த ஒரு காவியத்திலையும் எந்த ஒரு தொடர்லையும் சொல்லாத இந்த செய்தியை நீ எப்படி சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதை முதற் சங்க காலத்தை சார்ந்த முரஞ்சியூர் முடி நாகராயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புலவர் ஒரு பாட்டில் சொல்லி வைத்திருக்கிறாரு. இந்த ஒரு பாடல் மட்டும் இல்லைங்க, இதை தொடர்ந்து சிலப்பதிகாரம், பொருணராற்றுப்படை, கலித்தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்களும் இதை குறித்தான சான்றுகளை நமக்கு கொடுக்குது. அந்த பாடலை இப்ப நான் உங்களுக்காக சொல்ல போறேன். அலங்குலை புரவி ஐவரோடு சினையி நிலம் தலை கொண்ட பெரும்பூந்தும்பை ஈரைம்பது மரும் பொருது களத்தொழிய பெருஞ்சோற்று மிகுபதம் வரையாது கொடுத்தோய் என்ற பாடல்ல உதியன் நெடுஞ்சேரலாதன் பத்தியான குறிப்பை சொல்லி வைக்கிறாரு சங்க காலத்து புலவர். பாண்டவர்களா இருங்க, கௌரவர்களா இருங்க, உங்க பக்கம் எந்த நாளும் சண்டை நடந்துட்டு போட்டோம், ஆனா படை வீரர்கள் பசினாலையும் தாகத்தினாலையும் சாகவே கூடாது அப்படின்னு உயிரிழக்கத்தோட ஒரு தமிழ் மன்னன் உதவி புரிஞ்சிருக்கிறான். இந்த வரலாறை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா நம்ம கிட்ட தான் இருக்கு. நன்றி தமிழா.